தினை பொங்கல் செய்கிறதுக்கு இந்த கப்பால் ஒரு கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கணும். இந்த கப்பால் 3 கப்பு தினை அரிசி சேர்த்துக்கணும். இதுதான் தினை அரிசி. இந்த 3 கப்பு சேர்த்துக்கணும். நல்லா கழுவி ஊற வச்சு 4 முறை சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் 3.5 கப்புக்கு 7 கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். இந்த கப்பால் 3.5 கப் போட்டிருக்குறோம், அதுக்கு 7 கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்து ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் விட்டால் போதும். மூடி போட்டு மூடிடணும். தினை அரிசி பொங்கல் ரெடி ஆகிடுது பாருங்கள். சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஸ்டவ்வில் ஒரு வானலை போட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். அது கூடவே தேவைக்கேற்ப நெய் சேர்த்துக்கணும். நெய் நல்லா காஞ்சி வந்ததும் அது கூட இஞ்சி சேர்த்துக்கணும். ஒரு சின்ன துண்டு இஞ்சி நசுக்கி வச்சுருக்கோம், தோல் சீவி கழுவி. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கணும். அது கூடவே ஒரு ஸ்பூன் முந்திரி பருப்பு சேர்த்துக்கணும். மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து சேர்த்துக்கணும்.
இதை தாளித்து எடுத்து பொங்கலில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும்.
மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வறுத்து அந்த பொங்கலில் எடுத்து சேர்த்துக்கணும்.
பொங்கலில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். சூப்பராக ரெடி ஆகிடும்.
சுட சுட சூப்பராக தினை அரிசி பொங்கல், போண்டா, தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி ரெடி ஆகிடுது பாருங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.